இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். ஒரு கிழங்கு எடுத்து இப்படி நல்லா சீவி வச்சுக்கோங்க. நீ வெட்டிட்டு எப்படி செய்யணும் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரையேன்னு போயிரு. தேவையான பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், நாலு வரமிளகா, ஒரு மூ ஒரு மூடி தேங்காய், இதெல்லாம் திருவி வச்சுக்கோங்க. நீ எப்படி தாளிக்கிறேன்னு காமிக்கிறேன். வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு இல்லை, அஞ்சாறு உளுந்த பருப்பு, அஞ்சாறு கடலை பருப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு சேனைக்கிழங்கு போட்டுக்கலாம். இது வேவிச்சு தண்ணி வடிச்சுட்டு செய்யலாம். இப்படி பச்சையாகவும் தாளிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு தண்ணி வேவறக்கு.
இந்த அளவுக்கு ஊற்றிங்க. நீ மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி சுண்டிக்கணும். நீ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு மூணு கிளறி எடுத்துட்டிங்கன்னா சேனங்காய் சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி. சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி. இப்படி பண்ணி ம்
ம் அப்படியே பேசு.
ம் இந்த அளவுக்கு வறுத்த சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறது உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.